அமரர் திரு கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் தமிழ் நாவல் பாகம் ஒன்று நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது தமிழ் அரட்டை நன்றி அத்தியாயம் முப்பத்தி எட்டு காஞ்சி மாநகரில் சக்கரவர்த்தியின் பிரதான அரண்மனைக்கு பின்புறத்தில் விஸ்தாரமான பூந்தோட்டம் இருந்தது பூந்தோட்டத்தின் பின்புற மதிர்ச்சுவரையொட்டி சில சிறு கட்டிடங்கள் இருந்தன அவற்றில் சில குதிரை லாயங்கள் சில ரதங்களை நிறுத்தும் கொட்டடிகள் மற்றவை ரதசாரதிகளும் தோட்டக்காரர்களும் வசித்த வீடுகள் அந்த வீடுகளில் ஒன்றுக்கு முன்னால் கண்ணபிரான் ஓட்டிக்கொண்டு வந்த ரதம் நின்றது ரதத்தின் சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு பெண் குதூகலமாக குதித்துக்கொண்டு கொண்டு ஓடி வந்தாள் கமளி யாரை அழைத்து வந்திருக்கிறேன் பார் என்று சொல்லிக்கொண்டே கண்ணபிரான் ரதத்திலிருந்து குதித்தான் அதே சமயத்தில் ரதத்திலிருந்து சிவகாமி இறங்குவதை பார்த்த கமளி ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்று சிவகாமியை ஆர்வத்துடன் கட்டிக்கொண்டாள் அப்பொழுது வீட்டிற்குள்ளே இருந்து ஒரு பெரியவர் வந்தார் அப்பா யார் வந்திருக்கிறார்கள் பாருங்கள் என்றான் கண்ணபிரான் அந்த பெரியவர் உற்று பார்த்துவிட்டு வாருங்கள் ஐயா என்று சொல்லிக் கொண்டு ஆயனரின் அருகில் சென்றார் பெரியவரும் ஆயனரும் பேசிக்கொண்டே வீட்டுத் திண்ணையில் அமர்ந்தார்கள் கமலியும் சிவகாமியும் உள்ளே போனார்கள் சிவகாமியும் கமலியும் குழந்தை பிராயத்தில் இருந்து தோழிகள் ஆயனர் காஞ்சியில் இருந்த காலத்தில் அவருடைய வீட்டுக்கு அடுத்த வீட்டில் கமலியின் பெற்றோர்கள் வசித்தார்கள் சிவகாமி குழந்தையாயிருந்த போதே அவளை காட்டிலும் ஒன்றரை வயது மூத்தவளான கமலி சிவகாமியை தன் மடியில் வைத்துக்கொண்டு தங்கச்சி என்று அருமையாக அழைத்து சீராட்டுவாள் குழந்தை சிவகாமியும் அக்கா அக்கா என்று மழலைச் சொல்லில் குழறுவான் இவ்வாறு ஆரம்பித்த அக்குழந்தைகளின் சிநேகமும் நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தது ஆயனர் காட்டுக்குள்ளே சென்று வீடு கட்டி கொண்டு வசிக்கத் தொடங்கிய பிறகு கமலி அடிக்கடி அங்கு வந்து மாதக்கணக்கில் தங்கியிருப்பாள் சிவகாமி ஆட்டப் பயிலும் போதெல்லாம் கமலி அவள் எதிரில் இருந்து இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருப்பாள் அவளுடைய ஆட்டத்திறமையை பாராட்டுவாள் என் தங்கச்சிக்கு இணை ஈரேழு பதினாலு உலகத்திலும் கிடையாது என்பாள் ஆயினருக்கு அடுத்தபடியாக சிவகாமிக்கு ஆட்டக்கலையில் ஊக்கமளித்தவள் கமலி என்றுதான் சொல்ல வேண்டும் கமலியின் தகப்பனார் காஞ்சியில் பெயர் பெற்ற குதிரை வியாபாரி அரேபியா முதலான வெளி தேசங்களிலிருந்து அவர் குதிரைகள் தெரிவிப்பார் மாமல்லபுரத்து துறைமுகத்தில் கப்பலில் வந்து குதிரைகள் இறங்கும் அவற்றை காஞ்சிக்கு கொண்டு வருவார் முதலில் அரண்மனை குதிரை தலைவரும் பல்லவ சைனியத்தின் குதிரைப்படை தலைவரும் வந்து புதிதாக தெரிவிக்கப்பட்ட குதிரைகளை பார்ப்பார்கள் அவர்கள் தங்களுக்கு வேண்டியவற்றை வாங்கிக் கொண்டது போக மற்ற குதிரைகளைத்தான் பொது ஜனங்களுக்கு விற்கலாம் இதன் காரணமாக அரண்மனை குதிரை லாயத்தின் தலைவர் அடிக்கடி கமலியின் தந்தையை சந்திப்பதற்காக அவருடைய வீட்டுக்கு வருவதுண்டு சில சமயம் அவருடன் அவருடைய மகனும் வருவான் அந்த வாலிபன் பெயர்தான் கண்ணபிரான் தந்தைமார்கள் இருவரும் குதிரை பரிவர்த்தனை விஷயமாக பேசிக் கொண்டிருக்கையில் மகனுக்கும் மகளுக்கும் இடையே இதய பரிவர்த்தனை நடந்து கொண்டிருந்தது இரு குடும்பத்தாருக்கும் விஷயம் தெரிந்தபோது கண்ணபிரானுக்கும் கமளிக்கும் கல்யாணம் செய்து வைத்தார்கள் இது நடந்து வருஷம் ஒன்றரை ஆயிற்று இந்த ஒன்றரை வருஷமும் சிவகாமியும் கமலியும் சந்திக்கவில்லை என்றாலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் நினையாத நாள் கிடையாது இரவு உணவு அருந்திய பின்னர் ஆயனரும் அரண்மனையின் அசுவபாலரும் வாசல் திண்ணையில் காற்றோட்டமாக படுத்துக்கொண்டு யுத்த நிலைமையை பற்றி பேசத் தொடங்கினார்கள் வீட்டுக்குள்ளே அரண்மனை பூந்தோட்டத்தை அடுத்திருந்த அறையில் சிவகாமியும் கமலியும் படுத்து பேசிக் கொண்டிருந்தார்கள் ஆனால் அவர்கள் யுத்தத்தைப் பற்றி பேசவில்லை கமலியின் இல்வாழ்க்கைதான் அவர்கள் சம்பாஷணையில் முக்கிய விஷயமாக இருந்தது இடையிடையே களீர் களீர் என்று அவர்கள் குதூகலமாக சிரிக்கும் சத்தம் கேட்டது இரவு ஒன்றரை ஜாமத்திற்கு மேலானபோது வாசல் திண்ணையிலிருந்து ஆயனர் அம்மா சிவகாமி உதயத்திற்கு முன்னால் நாம் புறப்பட வேண்டும் பேசியது போதும் தூங்கு என்றார் கமலியும் சிவகாமியும் உடனே கண்ணை மூடிக்கொண்டு தூங்குவதற்கு பிரயத்தனம் செய்தார்கள் சிறிது நேரமானதும் சிவகாமி தூங்கிவிட்டதாக எண்ணிக்கொண்டு கமலி சத்தம் செய்யாமல் எழுந்திருந்து அந்த அறையின் ஒரு பக்கத்து கதவை திறந்து கொண்டு அடுத்த அறைக்குள் சென்றாள் சிவகாமி கண்களை மூடிக்கொண்டிருந்தாலே தவிர உண்மையில் தூங்கவில்லை அவளுடைய உள்ளத்தில் எத்தனை எத்தனையோ எண்ணங்கள் அலைமேல் அலையெறிந்து தோன்றிக்கொண்டே இருந்தன கமலிக்கு கண்ணபிரான் மேல் காதல் உண்டான நாளிலிருந்து அவள் தன்னுடைய அந்தரங்கத்தையெல்லாம் சிவகாமியிடம் அடிக்கடி சொல்வதுண்டு ஆரம்பத்திலிருந்தே கமலியின் காதல் ஆனந்தமாயிருந்தது எந்தவித துக்கமோ வேதனையோ அவள் மனதில் ஏற்பட்டதில்லை அந்த நாட்களில் அவளுடைய பேச்சு ஒரே குதூகலமாகவும் எக்களிப்பாகவுமே இருந்து வந்தது கல்யாணத்திற்கு பிறகு அந்த தம்பதிகளின் இல்வாழ்க்கையும் அவ்விதமே குதூகலமாய் என்பதை இப்பொழுது சிவகாமி தெரிந்து கொண்டாள் ஆனால் தன்னுடைய காதல் மட்டும் ஏன் இவ்வளவு வித்தியாசமாக இருக்க வேண்டும் அதில் எத்தனை வேதனை எத்தனை ஆத்திரம் எத்தனை கோபதாபம் கமலியின் குதூகலமான காதலுக்கும் தன்னுடைய வேதனைமயமான காதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை எண்ணி பார்க்க பார்க்க தனக்கு தகுதியில்லாத இடத்தில் காதலைச் செலுத்தியதுதான் தன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்று சிவகாமிக்கு தோன்றியது அவரோ பெரிய சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்துக்கு உரியவர் நாமோ கல்லில் உளியினால் வேலை செய்யும் சிற்பியின் மகள் அவருடைய காதலுக்கு நாம் ஆசைப்படுவது பெரிய பிசக்குதான் ஆனால் இந்த பிசக்குக்கு காரணம் யார் இந்த ஏழை சிற்பியின் மகளை தேடிக்கொண்டு அவர்தானே வந்தார் ஒரு கவலையும் இன்றி காட்டில் துள்ளி விளையாடும் போல் குதூகலமாக ஆடிப்பாடி கொண்டிருந்த அவளை பெண்ணின் உள்ளத்தில் அவர்தானே ஆசை மூட்டினார் ஆஹா அந்த ஆசையானது இப்பொழுது இப்படி பெரு நெருப்பாக மூண்டுவிட்டதே உடம்பையும் உள்ளத்தையும் இப்படி தகிக்கின்றதே சற்று நேரம் புரண்டு பார்த்தும் தூக்கம் வராமற் போகவே சிவகாமி படுக்கையை விட்டு எழுந்தாள் அந்த அறையின் பின்புறச் இருந்த பழகனியின் மாடத்தில் உட்கார்ந்தாள் அவள் எதிர்பார்த்தபடியே பழகனியின் வழியாக பங்குனி மாதத்து இளம் தென்றல் வென்று வந்து கொண்டிருந்தது அது சும்மா வரவில்லை அரண்மனை பூந்தோட்டத்திலிருந்த செண்பக மலர்களில் நுழைந்தும் மல்லிகைச் செடிகளின் மீது தவழ்ந்தும் அந்த மலர்களின் இன்ப நறுமணத்தை கொண்டு வந்தது அவ்விதம் செண்பகமும் மல்லிகையும் கலந்து உண்டான சுகமானது சிவகாமியின் உள்ளத்தில் ஏதோ தெளிவில்லாத பழைய ஞாபகங்களை உண்டாக்கிற்று எத்தனை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் ஜென்ம ஜென்மாந்திரங்களில் இதே விதமான நறுமணத்தை அவள் நுகர்ந்தது போலவும் அந்த காலங்களில் இதே விதமான இன்ப வேதனை அவள் மனதில் குடிகொண்டிருந்தது போலவும் மங்கிய நினைவுகள் உண்டாயின தனது அன்பை கவர்ந்து உள்ளத்தை கொள்ளை கொண்ட ஆறுயிர் காதலன் தனக்கு வெகு சமீபத்தில் இருந்தும் அவனை அடைய முடியாதிருப்பது போலவும் இருவருக்கும் இடையில் இன்னதென்று தெரியாத இடையூறுகள் முளைத்து பெரிய கரிய நிழல் உருவங்கள் எடுத்து நிற்பது போலவும் மனதில் பிரேமைகள் உண்டாயின அத்தியாயம் முப்பத்தி எட்டு நிறைவுற்றது நன்றி வணக்கம்